Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான சுவையான மதுரை thanni chutney நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன் இது. அப்படி இட்லியை டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா அப்படி இருக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு அஞ்சாறு பல் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒரு ஆறு பல் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா ஒன்று நான் சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகா போடுறதுனால கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் லைட் மைல்டாக ஒரு ரெட் கலரில் வரும். அதுக்காக உங்களுக்கு வேண்டாடி நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நறுக்குன்னு ரெண்டு வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வதக்கி விட்டலாம். ரொம்ப வதங்கணும் கிடையாது, ஒரு லைட் ப்ரௌன் கலர் வந்தாலே போதுமானது. இதை நல்லா நம்ம ஆற வச்சுருவோம். இப்போ அதை நல்லா ஆறிடுச்சு. ஜார்லேயே நான் மாற்றிட்டேன். இந்த டைம் நம்ம வந்து பொட்டுக்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப சேர்த்துறாதீங்க, கால் கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இது மதுரையில் ரொம்பவே ஃபேமஸான சட்னிங்க. நீங்கள் எந்த ஒரு ரோட்டு கடையில் போனாலும் அந்த வண்டி வண்டியிலலாம் சாப்பாடு விற்பாங்க இல்லையா, அங்கே ரொம்பவே ஃபேமஸான சட்னி இது. இப்போ அரைச்சாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த சட்னி நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே தேவையான அளவு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூடாக இட்லி வச்சு இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மதுரையில் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு சட்னிங்க. இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகி வரும்போது நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் ஏன்னா பொட்டுக்கடலை போட்டனால கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இப்போ சூப்பரான சுவையான மதுரை ஸ்டைல் thanni chutney நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும், அதனால் கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன். அதுக்காக ரொம்பவும் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சட்னியில் தோசையிலையும் இட்லியும் ஒட்டலவே ஒட்டாது. கொஞ்சம் மாடரேட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வாரத்தில் எல்லா நாளும் என்னடா சட்னி வைக்கிறது, என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு கன்ஃபியூஷன்லேயே இருப்போம். இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி தோசை கூட நான் சாப்பிட போகிறேன். ஸோ சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக தோசை வச்சு இந்த சட்னியை வச்சு அப்படி டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.